ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ட்ராமா வேர்ல்டு. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பர்ஃப்யூம் ட்ராமாவில் பார்ட் 2 எபிசோட் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி உள்ள எபிசோடு யார் பார்க்கல போய் பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ தான் கதை புரியும். ஸ்டோரிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இது மாதிரி வீடியோஸ் நீங்கள் நிறைய பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. போன எபிசோடு எதிர பார்த்து முடிச்சிருப்போம்னாக்கா ஹீரோயின் வந்து வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அவங்க டயர்டில் தூங்கியிருப்பாங்க. பார்த்தாக்கா அவங்க திருப்பி பழைய மாதிரியே மாறியிருப்பாங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக ஹீரோ வந்திருப்பாங்க. அதோட போன எபிசோடு முடிச்சிருப்போம். இப்போ வாங்க அந்த எபிசோடுக்குள்ளே போகலாம். ஹீரோ கரெக்டாக ஹீரோயின் இருக்க இடத்துக்கு தான் போகிறாங்க. ஒரே ஒரு ஸ்க்ரீன் மட்டும்தான் நடுவில் இருக்குது. கரெக்டாக அந்த ஸ்க்ரீனை திறக்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. கரெக்டாக பார்த்தா ஹீரோக்கு கால் வந்துடுது. அதனால அந்த ஸ்க்ரீனை அப்படியே விட்டுட்டு ஹீரோயினையும் தேடாமல் அவர் ஃபோன் பேசுறதுக்காக போயிடுறாங்க. ஹீரோனும் தப்பிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு பர்ஃப்யூம் எங்கடான்னு சொல்லிட்டு தேடி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க பர்ஃப்யூமே பார்த்துட்டாங்க. ரொம்ப தூரமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பொறுமையாக போய் பர்ஃப்யூம் எடுக்கிறாங்க. பார்த்தா பக்கத்தில் இருந்த பொருளை தள்ளி விட்டாங்க. ஹீரோவும் திரும்பி பார்க்குறாங்க. ஆனால் அவங்க ஃபோன் பேசுகிற இன்ட்ரெஸ்ட்டில் அதை கண்டுக்கல, விட்டுட்டாங்க. ஹீரோயின் எடுத்து பர்ஃப்யூமையும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தா இடி இடிக்குது. அதை பார்த்துட்டு ஹீரோ பயந்துடுறாங்க. பயந்துட்டு இங்கே என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு ஹீரோயின் இருக்கிற இடத்துக்கு அந்த கர்டன்ஸ் இருக்கும்ல, அந்த இடத்துக்கு சத்தம் கேட்ட இடத்துக்கே போய் பார்க்குறாங்க. பார்த்தா ஹீரோயின் ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சிட்டு படுத்துட்டு இருக்காங்க.
என்னாச்சு?
என்னாச்சு உனக்கு உடம்பு எதனா சரியில்லையா அப்படின்ற மாதிரி ஹீரோ கேட்பாங்க. அதை கேட்டு ஹீரோயின் இல்லை இல்லை எனக்கு வயிறு எனக்கு பசிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மயக்கம் போட்டுருவாங்க. இப்போ ஹீரோ தான் காமிக்கிறாங்க. பார்த்தாக்கா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஹீரோயினுக்காக. ஹீரோயினும் வராங்க. நீ எப்பயுமே இப்படி தானே லூஸ் மாதிரி எதனா ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பியா அப்படின்ற மாதிரி ஹீரோவும் கேட்குறாங்க. இல்லை இல்லை எனக்கு பசிச்சுதா, அதனால நான் குண்டாயிட்டேனா, அதனால என் ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயின் போவாங்க. கண்டிப்பாக நீ மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பணும், இல்லை சுற்றி இருக்கவங்களையும் மென்டல் ஆக்கிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோ போவாங்க. ஹீரோயினும் பின்னாடியே போவாங்க. இப்போ ஹீரோயின் தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க போல. ஹீரோ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எனக்கு இது மட்டும் போதாது, எனக்கு ஃபுல் மீல்ஸ் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. நீ சாப்பிட்டீல இப்போ நான் சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி ஹீரோ சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அதுக்கு ஹீரோயின் சொல்லுவாங்க, நீங்கள் ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லியிருந்தா நான் நல்ல ட்ரெஸ்ஸாக போட்டு வந்திருப்பேனே அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்லுவாங்க. அதுக்கு ஹீரோ நான் உன்னை ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு வரேனே சொல்லலை, நீ ஏன் என் கூட ஒட்டிக்கிட்டு வந்துட்ட அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படியா, நீங்கள் டெய்லிக்கும் இங்கே தான் வந்து சாப்பிடுவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம், இங்கே மட்டும்தான் ஆரோக்கியமாக சமைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஹீரோயின் சுற்றி முற்றி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வேணால் எனக்கு $500 கொடுங்க, நான் உங்களுக்கு டெய்லிக்கும் ஃபுல் மீல்ஸ் 3 வேளையும் சமைச்சு கொடுக்குறேன். எனக்கு சைனீஸ், ஜாப்பனீஸ், கொரியன் எல்லா ஃபுட்டுமே சமைக்க தெரியும், நான் லைசன்ஸ்லாம் வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஹீரோ பார்ப்பாங்க, என்கிட்ட அதுக்கு மட்டும் லைசன்ஸ் கிடையாது, நான் ஹேர் கட் பண்ணுவேன், டிரைவிங் பண்ணுவேன், எல்லாத்துக்குமே எனக்கு லைசன்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்லுவாங்க.
இது
இந்த லைசன்ஸ்லாம் எங்கேருந்து வாங்கினேன் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை இல்லை நான் கற்றுக்கிட்டு ப்ராப்பராக தான் வாங்கினேன், நான் சம்பாதிக்கணும், இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இண்டிபெண்ட்டாக இருந்தியா அப்படின்ற மாதிரி ஹீரோவும் கேட்பாங்க. இல்லை இல்லை அந்த சமுதாயம் லுக்கை மட்டும்தான் பார்க்குதே தவிர திறமையை பார்க்க மாட்டுது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ ஹீரோவும் ஹீரோயினி தான் காரில் போயிட்டு இருக்காங்க. எஃப்எம்ல பார்த்தா பழைய காலத்து மூவியோட சாங் ஒன்று ஓடுது. அந்த சாங் கூட ஹீரோயினும் பாடுவாங்க. அதை பார்த்துட்டு ஹீரோ சாங்லாம் நீ பாப்பியா பழைய காலத்து சாங்லாம் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இந்த பாட்டு நான் நிறைய வாட்டி கேட்டிருக்கேன், தேட்டரில் கேட்கும் போது எப்படி இருந்துச்சு தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. என்ன தேட்டரில் கேட்டியா, எப்போ குழந்தைலையா அப்படின்ற மாதிரி ஹீரோ கேட்பாங்க. இல்லை இல்லை நான் ஸ்கூல் படிக்கும் போது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. என்ன ஸ்கூல் படிக்கும் போது அப்படின்ற மாதிரி ஹீரோ கேட்பாங்க. ஹீரோயின் உண்மையாக சொல்லிட்டோமோ அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இல்லை இல்லை சும்மா சொன்னால் ரீமேக்காக இன்னொரு வாட்டி நான் ஸ்கூல் படிக்கும் போது போட்டாங்க, அப்போ போனோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ நீ ஸ்கூலுக்கு போகாமல் தேட்டருக்கு தான் போயிட்டு இருந்திருக்க ஸ்கூல் படிக்கும் போது அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்லிடுவாங்க. இப்போ ஹீரோட வீட்டில் தான் காமிக்கிறாங்க.
ஹீரோயின் கிட்ட காமிக்கிறாங்க, இது வந்து என்னோட ஃபோபியாஸ், இது வந்து என்னோட அலர்ஜி, இதெல்லாம் தப்பி தவறி கூட ஃபுட்டில் சேர்த்துறாத, அதுக்கப்புறம் ஃபேமஸ் டிசைனர் செத்து போயிடுவார் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஹீரோனும் யார் அது அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஹீரோ ஆமாம் என்னோட ஃபுட்டில் செத்தா வேற ஒருத்தன் செத்துருவான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறமா தான் ஹீரோனுக்கு தெரியுது ஹீரோ ஹீரோவே தான் சொல்லிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தாக்கா ஹீரோ சொல்லுவாங்க, நாளைக்கு ரிசியூமை ரெடி பண்ணி வை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சொல்லிட்டு ஹீரோ அதுக்கப்புறம் தான் ஹீரோனை பார்த்து கேட்பாங்க, உனக்கு வீடு வாசல்லாம் இல்லையா, நீ வீட்டுக்கெலாம் போக மாட்டியா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இல்லை எனக்கு இப்போதைக்கு வீடு எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ இவ்வளோ நாள் எங்கே இருந்த அப்படின்ற மாதிரி ஹீரோ கேட்பாங்க. என்னோட ஹஸ்பண்ட் கூட இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இல்லை இல்லை என்னோட பாய் ஃப்ரெண்டு தான் ஹஸ்பண்ட்னு தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஓ அப்படியா, அப்போ நீங்கள் எவ்வளோ நாள் வேணால் தங்கிக்கோ அப்படின்ற மாதிரி ஹீரோயின் கிட்ட சொல்லிட்டு மனசுக்குள்ளே என்ன யோசிப்பாங்கன்னா, கடவுள் எப்படிப்பட்ட பொண்ணா என் வீட்டுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டே போயிடுவாங்க. இப்போ ஹீரோனை தான் காமிக்கிறாங்க. தூங்கவே கூடாது, தூங்குனா நம்ம பழைய மாதிரியே மாறிடுவோம், எப்படியாச்சும் இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக முழிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் யோசிச்சுட்டு இருப்பாங்க. இப்போ காலைல தான் காமிக்கிறாங்க, ஹீரோயின் தூங்கிட்டு இருக்காங்க போல இருக்கு. ஏந்திரிக்கும் போதே வேண்டிக்கிட்டே தான் ஏந்திரிக்கிறாங்க. கண்ணை திறந்து கண்ணாடியை பார்க்குறாங்க. பார்த்தா பழைய மாதிரி ஆகலை, அப்படியே தான் இருக்கிறாங்க. அதனால சரி சமைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு போய் சமைச்சிட்டு இருக்காங்க. பார்த்தாக்கா திடீர்னு நின்னுடுறாங்க. என்னடான்னு பார்த்தாக்கா பழைய மாதிரியே மாற ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்கு. அதனால குடுகுடுன்னு ஓடுறாங்க கத்திக்கிட்டே.
கத்திக்கிட்டே.
ஹீரோக்கும் ஹீரோயின் கத்திக்கிட்டே ஓடுறாங்கன்னு தெரியும், ஆனால் எங்கேருந்து கத்திக்கிட்டு ஓடுறாங்கன்னு தெரியாது. அதனால அவங்களும் சொல்கிறாங்க, இது மாதிரி கோழி கூவுறதுக்கு முன்னாடி நீ எதுக்கு இப்படி கூவிட்டு போற அப்படின்ற மாதிரி கத்துறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தாக்கா ஹீரோனும் போய் டைமிங்கை பார்க்குறாங்க. 7:12 ஆகுது. இதுக்கு முன்னாடி பர்ஃப்யூம் யூஸ் பண்ணும்போது அவங்க டைம் பார்த்துருப்பாங்க, 7:10 இருந்திருக்கும். இப்போ 7:12 ஆகிறத பார்த்தோன்னே அப்போ 12 மணி நேரம் தான் பர்ஃப்யூம் வேலை செய்யும் போல இருக்குது. 12 மணி நேரம் கழிச்சு அது எப்பயும் போல் நார்மல் ஆகிடும் அப்படின்றத ஹீரோயின் புரிஞ்சுக்கிறாங்க. அப்புறம் பர்ஃப்யூம் யூஸ் பண்ணிட்டு சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோவும் பார்க்குறாங்க ஹீரோயின் சமைச்ச ஃபுட் எல்லாத்தையுமே. அவங்களுக்கும் சாப்பிடணுன்ற மாதிரி தோணுது. இருந்தாலும் ஹீரோயின் இருக்காங்க அப்படின்றதுக்காக அமைதியாக உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஹீரோவே சொல்கிறாங்க, இது மாதிரி நான் என்னோட ஃபோபியா சொல்லு, என்னோட அலர்ஜிலாம் என்னென்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஹீரோனும் பீனட் சாப்பிட்டா அலர்ஜி, உயிரோடு இருக்க மீனை பார்த்தா அலர்ஜி அப்படின்ற மாதிரி மற்றவங்களுக்கு 52 அலர்ஜி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இதுக்கப்புறம் வந்து ஃபோபியா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது 55 ஃபோபியாஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. ஹீரோவே பார்க்குறாங்கன்னா ஒரு நைட்டில் இவ்வளோ தூரம் படிச்சிட்டியா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மொத்தமாக கரைச்சி குடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உன்னோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடு, உன்னோட மெடிக்கல் சர்டிஃபிகேட்லாம் கொடு அப்படின்ற மாதிரி ஒவ்வொன்றா கேட்டுட்டு இருக்காங்க. ஹீரோயின் இந்த ஒரு வேலை வாங்குறதுக்கு இவ்வளோ தூரம் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எனக்கு வேலையே வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சுட்டு அவங்க வெளில போகிறாங்க. ஹீரோ சாப்பிட்றாங்க. பார்த்தாக்கா ஹீரோயினோட சமையல் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருது.
அது
அதனால பொறுமையாக இப்போ நீ எங்கே போவ அப்படின்ற மாதிரி ஹீரோ வந்து ஹீரோயின் கிட்ட கேட்குறாங்க. நான் எங்கேயோ போகிறேன் அப்படின்ற மாதிரி ஹீரோனும் சொல்கிறாங்க. உனக்கு வீடு கிடைக்கிற வரைக்கும் வேணா இங்கே டெம்பரவரியாக தங்கிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஹீரோனும் உண்மையாவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடுறாங்க. ஹீரோ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஹீரோயின் வந்து முன்னாடி தான் உட்காந்துருக்காங்க. ஹீரோ என்ன யோசிச்சாங்கன்னு தெரியல. ஹீரோனை பார்த்து நீங்கள் இருந்து போ அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஹீரோனும் போயிடுறாங்க. இப்போ ஹீரோயின் தான் தனியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ ஹீரோ தான் பின்னாடி உட்காந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. நீ எப்பயுமே தனியாக தான் இருப்பியா, எப்பயுமே தனியாக தான் சாப்பிடுவியா அப்படின்ற மாதிரி ஹீரோ கேட்குறாங்க. ஆமாம், எங்கள் வீட்டில் கூட நான் தனியாக தான் சாப்பிடுவேன், அதெல்லாம் எனக்கு பழக்கமாயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்லி முடிச்சிடுறாங்க. இப்போ ஹீரோ தான் காரில் காமிக்கிறாங்க. அவங்க செக்ரட்டரி கிட்ட தான் சொல்கிறாங்க, இது மாதிரி என்னோட பேக்ரவுண்டை விசாரி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம், நானே சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரி அவங்களே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோ சொல்கிறாங்க, ஓ சூப்பராக சொன்ன பரவாயில்ல, இதே மாதிரியே ஹீரோயின் வந்து விசாரி அப்படின்ற மாதிரி ஹீரோயின் ரிசியூம் எடுத்து கொடுக்குறாங்க.
அவங்களும் சரி அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ ஹீரோ தான் வீட்டில் காமிக்கிறாங்க. ஹீரோ புக்கு படிச்சுட்டு இருக்காங்க. ஹீரோயின் குடுகுடுன்னு ஓடி வந்து நான் மார்க்கெட் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இரு நானும் வரேன் அப்படின்ற மாதிரி ஹீரோவும் ஹீரோயினும் மார்க்கெட்டில் தான் இருக்காங்க. ஹீரோயின் வந்து மீன் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தாக்கா அவங்க எக்ஸ் ஹஸ்பண்ட் பக்கத்தில் தான் நின்றுட்டு இருக்காங்க. அவங்க ஏதோ ஃபுட்டை ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. யானுக்கும் ஊட்டி விடுறாங்க. திடீர்னு பார்த்தாக்கா ஹீரோயின் பக்கம் திரும்புவாங்க. ஹீரோயினும் வந்தாயோ பாத்திர போகிறான்னு சொல்லிட்டு திரும்புவாங்க. பார்த்தா ஹீரோக்கு கிஸ் பண்ணிடுவாங்க.
அங்கே
ஒரு குழந்தை கீழே விழுந்து அழுதுட்டு இருக்கும். அதை விட ஃபாஸ்ட்டாக கத்தி இவன் ரேப் பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி கத்துவாங்க. எல்லாரும் பார்ப்பாங்க, ஒரு ரேபிஸ்ட் அப்படின்ற மாதிரி கத்துவாங்க. ஹீரோயின் குடுகுடுன்னு ஓடுவாங்க. பக்கத்தில் தான் எக்ஸ் ஹஸ்பண்ட் நின்றுட்டு இருந்தாங்களே, என்னாச்சு சார் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இது மாதிரி அவன் என்னை ரேப் பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி ஹீரோனை கை காமிச்சு பேசுவாங்க. ஹீரோயின் பார்த்தாக்கா குடுகுடுன்னு கீழே வாரி ஏஞ்சி உழுந்துன்னு ஓடுவாங்க. அதை பார்த்துட்டு அவங்க எதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்க, நீங்கள் தான் எதனா ஒன்று பண்ணியிருப்பீங்க, அதனால தான் அவங்க அப்படி பயந்து ஓடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. இப்போ பார்த்தாக்கா ஹீரோயின் பொண்ணை தான் காமிக்கிறாங்க. அவங்க சோகமாக பாட்டு கேட்டு போயிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்டு தான் வந்து என்னடி ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அவங்களும் நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இது மாதிரி எங்கள் அம்மா எங்கே போனாங்கன்னே தெரியல, எங்கள் அப்பா அவங்க கூட வேலை செய்கிறவங்க கூடயே போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
நீ ரொம்ப
ரொம்ப சோகத்தில் இருக்க, இப்படி இருந்தால் வேலைக்கே ஆகாது அப்படின்ற மாதிரி கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு பார்த்தா ஒரு கேபாப் கான்செப்ட் தான் கூட்டிகிட்டு போகிறாங்க.
இவங்க
அதான் மின்சுக்கு அவங்களோட கான்செப்ட் தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ பாட்டும் பாடி முடிச்சிடுறாங்க. ஹீரோயின் பொண்ணும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு சின்ன கேம் மாதிரி வைக்கிறாங்க. அதாவது ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கேம் வைக்கிறாங்க.
ஜெயிச்சவங்களுக்கு
ஜெயிச்சவங்களுக்கு மின்சுக்குள்ளே தரப்போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ சீட் நம்பர் 7 அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. யாருன்னு பார்த்தாக்கா ஹீரோயின் பொண்ணு தான்.
இதில்
ஹீரோயின் பொண்ணுன்னு சொல்கிறது வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. அவங்க பேர் வந்து ஜின் குயின், நம்ம ஜின்னுன்னு சொல்லலாம். அவங்க தான் ஜெயிச்சிட்டாங்க. சரி, அவங்களும் ப்ரைஸ் வாங்க போகிறாங்க. ப்ரைஸும் கொடுத்து முடிச்சிட்டாங்க. அப்போ தான் மின்சுக்கு வந்து ஜின்னை பார்த்து கேட்குறாங்க, நீங்கள் மாடல் ஸ்டூடெண்ட்டா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க.
நீ
இல்லை இல்லை அப்படின்ற மாதிரி ஜின்னும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மின்சுக்கும் கேட்குறாங்க, உங்களுக்குன்னு எதனா ட்ரீம் இருக்கான்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை, எனக்கு எந்த ட்ரீமும் கிடையாது, நான் அதுக்கப்புறம் யூனிவர்சிட்டியில் தான் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
சொல்லிட்டு
சொல்லிட்டு அவங்களும் வந்துடுறாங்க. இப்போ ஜின்னையும் ஜின்னோட ஃப்ரெண்டையும் தான் காமிக்கிறாங்க. ஜின்னோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, இந்த பில்லோ எனக்கு கூட அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை இல்லை நான் தரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க.
நீ
ரொம்ப மோசம், மின்சுக்கோட ஃபேனே கிடையாது தானே நீ அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. என்னமோ பண்ணு அப்படின்ற மாதிரி அவங்க கோச்சிட்டு போகிறாங்க. இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு தான் ஜின்னையும் ஜின்னோட ஃப்ரெண்டையும் தான் காமிக்கிறாங்க. ஜின்னு வந்து அவங்க ஃபோனில் இருக்க அவங்க அம்மாவோட ஃபோட்டோவை தான் காமிக்கிறாங்க. ஏன் அவங்க அம்மா திரும்பி இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஜின்னோட ஃப்ரெண்டும் கேட்குறாங்க. இல்லை, எங்கள் அம்மா வெயிட் போட்டதுக்கப்புறம் ஃபோட்டோவே எடுக்கிறது கிடையாது, எங்கேயும் வெளில போகிறதும் கிடையாது.
அப்போல்லாம்
மின்சுக்கோட பாட்டு தான் கேட்பாங்க. அப்போத்துலேருந்தே எங்கள் அம்மா மின்சுக்கோட பெரிய ஃபேன், அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் இந்த பில்லோவை நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
உங்கள்
அம்மா இவ்வளோ கஷ்டத்தை தாண்டியா வந்திருக்காங்க, என்கிட்ட இருக்க மின்சுக்கு பொருள் எல்லாத்தையுமே கொடுத்துட்றேன், நீ போய் உங்கள் அம்மா கிட்ட கொடுத்துரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ ரெண்டு பேரும் நார்மலாக ஆயிட்டாங்க. இப்போ வீட்டில் தான் ஹீரோவை காமிக்கிறாங்க.
ஹீரோயின்
பாக வெளில தூக்கி போட்டு ஒழுங்காக வீட்டை விட்டு வெளில போய்டு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஹீரோனே எவ்வளோ கெஞ்சுறாங்க, ஆனால் ஹீரோ கேட்கவே மாட்டுறாங்க. இப்போ ஹீரோயின் தான் பார்க் பெஞ்சில் தான் படுத்துட்டு இருக்காங்க. பார்க் பெஞ்ச்னாக்கா பார்க் பெஞ்ச் கிடையாது, வீட்டுக்கு கீழே இருக்க ஒரு பெஞ்சில் படுத்துட்டு இருக்காங்க.
ஹீரோ
பார்த்தாக்கா ஹீரோ ஃப்ரிட்ஜை திறந்து பார்க்குறாங்க. பார்த்தா நிறைய ஜூஸாக இருக்குது. எந்த ஜூஸ் எடுத்து குடிக்கணும்னே தெரில. ஹீரோ பைனாகுலரில் வச்சு பார்க்குறாங்க. ஹீரோக்கு தெரிஞ்சிச்சு கீழே இருக்க ஏதோ பெஞ்சில் தான் படுத்திருக்கா அப்படின்ற மாதிரி தெரிஞ்சதுனால ஹீரோயின் கிட்ட போய் ஃப்ரிட்ஜில் அவ்வளோ ஜூஸ் வச்சிருக்கேன், எந்த ஜூஸ் எடுத்து குடிக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க.
ரைட்
சைட் கார்னரில் இருக்க ஜூஸ் தான் எடுத்து குடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சொல்லிட்டோடனே ஹீரோவும் போகிறாங்க. பார்த்தா ஹீரோனு பின்னாடியே போகிறாங்க. ஹீரோவும் நின்று பார்க்குறாங்க. நின்று பார்க்கும் போதெல்லாம் ஹீரோனு நின்று எங்கெங்கேயோ பார்த்துட்டு இருக்காங்க.
பார்த்தா ஹீரோ போயிட்டு இருக்கும்போதே பார்த்தா ஒரு நாய்க்குட்டி ஏத்தாப்புல வந்துருச்சு. அந்த சைடு போ அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்கிறாங்க. ஹீரோ பேசுகிற பாஷெல்லாம் நாய்க்குட்டிக்கு தெரியுமா? அதனால நின்று பார்த்துட்டு இருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹீரோவை பார்த்து குலைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஹீரோ பயந்து கீழே விழுந்துட்டாரு. ஹீரோனுக்கு தான் தெரியும்ல எது எதெல்லாம் பார்த்தா பயப்படுவாங்கன்னு சொல்லிட்டு, அதனால அந்த நாய்க்குட்டியும் தூக்கிட்டு குடுகுடுன்னு ஓடுறாங்க. ஹீரோ கண்ணுக்கு ஹீரோயின் வந்து அவங்க உயிரை காப்பாற்ற வந்த ஏஞ்சல் மாதிரி தெரியுது. அதனால வந்து ஹீரோவை விட்டுடுறாங்க. இப்போ வீட்டில் தான் காமிக்கிறாங்க. ஹீரோ திருப்பி ஹீரோயின் உள்ளே சேர்த்துக்கிட்டாங்க போல இருக்கு. என்ன சொல்கிறாங்கனாக்கா இந்த கிஸ்ஸையும் வந்து என்னோட ஃபோபியாஸில் ஆட் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோவும் போயிடுறாங்க. இப்போ ஹீரோயின் தான் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க டீனேஜ் ஏஜ்லேருந்தே அவங்களுக்கு மாடல் ஆகணுன்ற ஒரு ஆசை இருந்திருக்கும். அப்போ வந்து அவங்க ஆடிஷனும் பண்ணியிருப்பாங்க. அப்போ அதில் அவங்க செலக்டும் ஆயிருந்திருப்பாங்க. திரும்ப ரிட்டர்ன் வரும்போது தான் அவங்களுக்கு வயிறு வலிச்சிருக்கும், கீழே விழுந்திருப்பாங்க. அப்போ தான் ஹாஸ்பிட்டல் எடுத்துன்னு போய் சேர்க்கும் போது ஹாஸ்பிட்டல் எடுத்துன்னு போய் சேர்த்துருப்பாங்க. அப்போ தான் அவங்களுக்கு தெரியும் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி. அப்போ தான் வந்து அவங்க ஹஸ்பண்ட் வேறு ப்ரப்போஸ் பண்ணியிருப்பாங்க. அப்பயே வந்து அவங்க கல்யாணம் பண்ணி அவங்க குழந்தைங்களுக்காகவும் அவங்க ஹஸ்பண்ட்காகவும் வாழ ஆரம்பிச்சிருப்பாங்க. அதை தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக அலாரம் அடிக்க ஆரம்பிக்குது 7:12 அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் ஹீரோயின் அந்த பர்ஃப்யூம் எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கண்ணை திறந்து பார்க்குறாங்க 7:13க்கு. கடைசியில் பார்த்தா அவங்க பழைய மாதிரி மாறல, அதே மாதிரியே தான் இருக்காங்க. அப்புறம் அவங்களுக்கும் தெரிஞ்சிருச்சு 12 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி இந்த பர்ஃப்யூமை யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்களே கால்குலேட் பண்ணி பார்க்குறாங்க, இன்னும் ஒரு வருஷத்துக்கு நம்ம இதை யூஸ் பண்ணலாம், அதுக்கப்புறம் நம்ம இறந்தாலும் நம்மளுக்கு கவலை கிடையாது, இந்த வாழ்க்கை நம்மளுக்கான வாழ்க்கை, யாருக்காகவும் நம்ம இந்த வாழ்க்கையை விட்டு தரவே கூடாது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இப்போ ஜின்னை தான் காமிக்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்டு தான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தாக்கா ஹீரோட கம்பெனியில் மாடலுக்கான ஆடிஷன் நடக்குது அப்படின்ற மாதிரி நியூஸ் வெளிவிட்டிருக்காங்க. அதுக்காக ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்தாக்கா மின்சுக்கு வராங்க. வந்து நீங்கள் மாடல் ஸ்டூடெண்ட்டா அப்படின்ற மாதிரி கேட்டது வந்து ஹீரோயின் பொண்ணுக்கும் ஞாபகம் வந்தது. அதனால அவங்களும் ஆடிஷன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க.
இந்த
நியூஸ் பார்த்தா ஹீரோயினுக்கும் தெரிஞ்சிருச்சு, அவங்களும் ஆடிஷன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அந்த கம்பெனிக்கு தான் போயிருக்காங்க. இப்போ பார்த்தாக்கா ரெண்டு பேரும் ஆடிஷன் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாது, இன்னும் பார்க்கவும் இல்லை. இப்போ ட்ரெஸ்ஸிங் ரூமில் தான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்கும் போது தான் அவங்க பொண்ணை பார்க்குறாங்க ஹீரோயினு. அப்போ தான் பார்க்குறாங்க இவளுக்கு என்ன இங்கே வேலை அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்போ தான் வந்து அவங்க ஆடிஷன் பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் தெரியுது அவங்களும் ஆடிஷன் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு.
இருக்காங்க.
அப்போன்னு பார்த்தா ஜின்னு டப்புன்னு திரும்பி ஹீரோயினை பார்ப்பாங்க. ஆனால் ஹீரோயின் மறந்துட்டாங்க போல இருக்கு, அவங்கள பார்த்தாலும் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்றத மறந்துட்டு அவங்க பார்த்துன்னு ஓட ஆரம்பிச்சிருவாங்க. ஜின்னுக்கும் ஒன்றும் புரியல, யாரா இவங்க நம்மளை பார்த்துட்டு இப்படி ஓடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் பார்ப்பாங்க. அப்போ தான் பார்த்தாக்கா இவங்களோட ஃபோன் பவுச்சு அவங்களோட ஃபோன் பவுச்சு ஒரே மாதிரியே இருக்கும். இவங்களும் அவங்க அம்மா ஒரே மாதிரியே யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த ஃபோன் பவுச் அவங்களே எடுத்து பார்க்குறாங்க. அப்புறம் அவங்க அம்மா நம்பருக்கும் ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. இதோட இந்த செகண்ட் எபிசோடு முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம்.